ravimohan வந்து ஒரு அக்யூஸ்ட் மாதிரியும் ஒரு ஃப்ராடு மாதிரியும் போட்டு அடி அடி நடிச்சு அவரு ரொம்ப தப்பானவருங்க, அவர் இப்படியானவருங்க, அப்படியானவருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நான் கூட யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா ravimohan வந்துட்டு எதுக்குமே பதில் சொல்ல மாட்டாரு, ஏன் வந்துட்டு எந்த ஒரு விதத்துக்கும் வாயை திறக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இன்னைக்கு ஒரு நாலு பேஜுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. எக்ஸலண்டா, பிரில்லியண்டா, இது வரைக்கும் நம்ம பார்த்த ஸ்டேட்மெண்ட்லயே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு அடி ஒரு வழி பண்ணிட்டாரு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஆர்த்தி அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கே இன்னைக்கு சோசியல் மீடியால வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு என்ன விவாதிக்கிறாங்க அப்படின்னா, யார் லைக் போட்டா பாத்தீங்களா, யாரு கமெண்ட் போட்டா பாத்தீங்களா, பாத்தீங்களா அந்த நடிகை லைக் போட்டாங்க பாத்தீங்களா, அந்த நடிகை கமெண்ட் போட்டாங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாம் இவங்களுக்கு எவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க பாத்தீங்களான்னு ஒரு விவாதமே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இவருக்கு யார் ஆதரவு கொடுக்குறது அப்படின்ற ஒரு நிலை இருக்கு இல்லையா? பிள்ளைகள் மீது இருக்கக்கூடிய அவருடைய அக்கறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, என் குழந்தைங்களை பார்க்கணும், பட் கடைசி கிறிஸ்துமஸை தாண்டி அவங்களை இன்னும் பார்க்கவே முடியல, ஏன்னா பார்க்கறதுக்கு முடியலங்கிறதெல்லாம் தாண்டி என் பசங்களுக்கு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அது கூட எனக்கு தெரியப்படுத்தலை, எனக்கு தெரியல அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு அவலமான ஒரு விஷயமா இருக்கும். என் குழந்தைங்க மேல நான் உயிரே வச்சிருக்கேன். அந்த ஆக்சிடென்ட் எப்படி எனக்கு தெரியுது அப்படின்னா, அந்த இன்சூரன்ஸை கிளைம் பண்ணணும், அதுக்கு ரவிமோகனுடைய கையெழுத்து வேணுங்கிறதுக்காக அவங்க கிட்ட வரும்போது தான் இவருக்கே தெரியுது நம்ம பிள்ளைகள் போன வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. எனக்கு ரொம்ப ரொம்ப சிக்கலான இக்கட்டான நிலையில இருக்கும்போது ஒருத்தவங்க கைப்பிடிச்சு தூக்கி விடுறாங்க, அவங்களோட நான் உண்மையா இருக்கிறேன், பழகுறேன், உங்களுக்கு என்ன சிக்கல்னு அவர் கேட்குற அந்த இடம் இருக்கு இல்லையா. ஒரு மனுஷன் ஒரே ஒரு கல்யாணத்துக்கு போனாருங்க, பரபரபரன்னு அவரை சுத்தி ஏகப்பட்ட சிக்கல்கள். குறிப்பா வந்துட்டு அவருடைய மனைவி, அதாவது ரவிமோகனுடைய மனைவி ஆர்த்தி வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டாங்க, இந்த அந்த மாதிரி வந்துட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை. அது வந்துட்டு கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் சிம்பத்தியா இருந்த மாதிரியான ஒரு நிலை இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம சோசியல் மீடியாவே போட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, ravimohan வந்துட்டு ஒரு அக்யூஸ்ட் மாதிரியும் ஒரு ஃப்ராடு மாதிரியும் போட்டு அடி அடி நடிச்சு அவரு ரொம்ப தப்பானவருங்க, அவர் இப்படியானவருங்க, அப்படியானவருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நான் கூட யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா ravimohan வந்துட்டு எதுக்குமே பதில் சொல்ல மாட்டாரு, ஏன் வந்துட்டு எந்த ஒரு விதத்துக்கும் வாயை திறக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இன்னைக்கு ஒரு நாலு பேஜுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. எக்ஸலண்டா, பிரில்லியண்டா, இது வரைக்கும் நம்ம பார்த்த ஸ்டேட்மெண்ட்லயே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு அடி ஒரு வழி பண்ணிட்டாரு. பர்சனலாக அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கலாம், ஆனா ஒரு விஷயத்தை அணுகக்கூடிய விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த சொசைட்டி நம்மளை என்னவா பாக்குது, நாம இந்த சொசைட்டிக்கு என்ன பதில் சொல்லணுங்கிற நிலை ஒன்று இருக்கு இல்லையா, அந்த விதத்துல பர்ஃபெக்டா வந்துட்டு ravimohan வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு அவருடைய லைஃப்ல இந்த பதினஞ்சு பதினாறு வருஷமா அவர் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ட்ராமாவா இருக்கலாம், லைஃப்ல இருக்கக்கூடிய அவருடைய சிக்கல்களா இருக்கலாம், இது எல்லாத்தையுமே அவர் சொன்ன விதமே வந்துட்டு ஒரு மனிதன் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கான், அவனுக்கு என்னென்ன மாதிரியான ஒரு சப்போர்ட் இந்த சொசைட்டி தரணும், அவருடைய சமூகம் தரணும், அவருடைய நண்பர்கள் தரணும் அப்படிங்கிற அந்த ஒரு விதத்தையே இங்க பதிவு பண்ணது ரொம்ப அழகு. ஏன்னா நம்ம சமூகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்துட்டு இதே ஸ்டேட்மெண்ட் ஒரு நாலு பக்கத்துக்கு வந்துட்டு ஒரு பெண் யாராவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் வந்துட்டு சமூக போராளிகளா இருக்கட்டும், அந்த சோகால்டு பெண்களை பாதுகாக்கும் சங்கங்களா இருக்கட்டும், எல்லாருமே மிகப்பெரிய ஒரு நிலையில வந்துட்டு பெண்களுக்காக குரல் கொடுத்துருப்பாங்க, நிச்சயமா வந்திருப்பாங்க. அது வரணும், அது சரியும் கூட வைங்களேன். பட் ஆனா ravimohan மாதிரியான ஒரு ஆட்கள் வந்துட்டு பேசும்போது இன்றளவும் இன்னைய தேதி இப்போ வரைக்கும் வந்துட்டு யாருமே அதுக்காக வந்துட்டு குறிப்பா வந்துட்டு அவருடைய சக நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கூட யாருமே ட்வீட் பண்றதுக்கு ஒரு பயப்படுறாங்க, யாருமே அதை பத்தி பேசுறதுக்கு பயப்படுறாங்கன்றது தான் வந்துட்டு இன்றைக்கு சூழல்ல வந்துட்டு ஒரு ஆணை பத்தி ஏதாவது ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா அதுக்கு பதில் சொல்றதுக்கு மற்ற ஆண்களோ இல்ல மற்ற அவங்களுடைய பெண் தோழிகளோ வந்து எந்த அளவுக்கு கலக்கத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இதே ஸ்டேட்மெண்ட்டுங்க வேற யாராவது ஒரு பெண் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு தேதியில வந்துட்டு நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுமே அதுக்காக ட்வீட் போட்டிருப்பாங்க, அத்தனை நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே ட்வீட் போட்டிருப்பாங்க, அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லியிருப்பாங்க, எல்லா பெண்களும் வந்துட்டு ஒரு உதவி செஞ்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு விதத்துல வந்துட்டு அந்த ஆணை வந்துட்டு கேவலப்படுத்துற வேலையில வந்துட்டு இறங்கியிருப்பாங்க. ஆனா ஒரு ஆண் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு அப்படின்னும் போது இங்க அவருக்காக குரல் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லைங்கிறது ஒரு தவறான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு சமூகம் அப்படிங்கிறது எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் எல்லா பாலினத்துக்கும் சமத்துவமா இருக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது வந்துட்டு ரவிமோகனுக்கும் வந்துட்டு ஒரு உதவிகள் வரணும், வந்து என்ன ஏதுன்றதை வந்துட்டு பார்க்கணும், கூட இருக்கக்கூடிய சக நண்பர்கள் தோழிகள் தோழர்கள் அவருக்காக வாய்ஸ் கொடுக்கணுங்கிறது தான் இங்க ரொம்ப பெரிய ஒரு யதார்த்தமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஆர்த்தி அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கே இன்னைக்கு சோசியல் மீடியால வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு என்ன விவாதிக்கிறாங்க அப்படின்னா, யார் லைக் போட்டா பாத்தீங்களா, யாரு கமெண்ட் போட்டா பாத்தீங்களா, பாத்தீங்களா அந்த நடிகை லைக் போட்டாங்க பாத்தீங்களா, அந்த நடிகை கமெண்ட் போட்டாங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாம் இவங்களுக்கு எவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க பாத்தீங்களான்னு ஒரு விவாதமே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இவருக்கு யார் ஆதரவு கொடுக்குறது அப்படின்ற ஒரு நிலை இருக்கு இல்லையா? இதையெல்லாம் தாண்டி வந்துட்டு ஒரு பதினாறு வருஷ வாழ்க்கையை வந்துட்டு எனக்கு பிடிக்கல வேணாம் அப்படின்னு சொல்லி வெளியில வர்றாரு அப்படின்னா அதற்கான அத்தனை உரிமைகளும் தகுதியும் அத்தனை புரிதலும் அவருக்கு உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்துட்டு இந்த சமூகம் முதல்ல பேட் லைட்ல கேவலமான ஒரு நிலையில பார்ப்பதும் ஒரு தவறான ஒரு விஷயம் தான். குறிப்பா ரவி மோகனுடைய அறிக்கையில நாம் ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்துட்டே வரலாம். ஒரு ஒரு இடத்துலையுமே அவர் பயன்படுத்தின வார்த்தைகளா இருக்கட்டும், அந்த குடும்பம் அவருக்கு என்ன பண்ணுச்சுன்னு சொன்ன விதமே வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு அவருக்கு ஒரு ட்ராமாட்டிக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த மாதிரியான ஒரு அறிகுறிகளோட தான் எல்லாமே பதிவு பண்றாரு. குறிப்பா அவனுடைய தாய் தகப்பனை வந்துட்டு அவரால் வந்துட்டு இத்தனை ஆண்டு காலமாக வந்துட்டு பெருசா பார்க்க முடியலங்கிறதும், ஐந்து ஆண்டு காலமாகவே வந்துட்டு அவர் சம்பாதிச்சதுலேருந்து ஒரு ரூபா கூட தன்னுடைய தாய் தகப்பனுக்கு அனுப்ப முடியாத ஒரு சூழல் இருக்குங்கிற மாதிரியான ஒரு நிலையும் கேட்கும் போதே கொஞ்சம் விதமான ஒரு கலக்கமாவே இருக்கு. இதையெல்லாம் தாண்டி வந்துட்டு ஒரு தங்க முட்டை போடுற வாத்து மாதிரி தான் என்ன அவங்க பாவிச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி எனக்கான இன்பம்ங்கிறது எந்த இடத்துலையுமே இல்லை. நான் வந்துட்டு அன்னைக்கு இரவு வந்துட்டு என்னோட வெறும் என்னோட நைட் சூட்டை போட்டுட்டு நான் வெளியில வரேன், என் கையில வாட்ச் இல்லை, காசு இல்லை, எதுவுமே இல்லை, கார் இல்லை, வாட்டர் it எதுவுமே இல்லாம நான் வீட்டை விட்டு வெளியேறும் போது கூட என்னை வந்துட்டு பாதுகாக்கவோ என்னை கூப்பிட்டுட்டு போவோ எனக்கு கை கொடுக்கவோ யாருமே இல்லைங்கிற ஒரு சூழல்ல தான் வந்துட்டு நான் வந்துட்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறேன் அப்படின்னு சொன்ன அந்த அவலம் உண்மையிலேயே வந்துட்டு கொடுமையான ஒரு நிலையை தான் பிரதிபலிக்குது. அதே மாதிரி வந்துட்டு அவருடைய பிள்ளைகள் மீது இருக்கக்கூடிய அவருடைய அக்கறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, நான் என் குழந்தைங்களை பார்க்கணும், பட் கடைசி கிறிஸ்துமஸை தாண்டி அவங்களை இன்னும் பார்க்கவே முடியல, ஏன்னா பார்க்கறதுக்கு முடியலங்கிறதெல்லாம் தாண்டி ஜெயம் ரவி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம், ஒரு ஸ்டாரு. அவரே வந்துட்டு பல பவுன்சர்களுடைய படை சூழ தான் நிறைய இடங்கள்ல வருவாருன்ற ஒரு நிலை இருக்கும்போது அவருடைய பிள்ளைகள் ரெண்டு பேருமே பொதுவில் எங்க போனாலும் வந்துட்டு பவுன்சர்ஸோட போறாங்க, என்னால போய் அவங்கள வந்துட்டு பிரைவேட்டா பார்க்க முடியலங்கிற அந்த ஒரு நிலையை பார்க்கும்போது உண்மையிலேயே வந்துட்டு அதெல்லாம் படிக்கும்போது வந்துட்டு ரொம்ப கலக்கமாகவும் ஒரு ஒரு பாவமான ஒரு சூழல் தான் இருக்கு. அவர் ஒரு நல்ல ஒரு வார்த்தை ஒன்று பயன்படுத்தியிருந்தார். இப்போ என்னுடைய முன்னாள் மனைவி வந்துட்டு ஒரு சிம்பத்தியான ஒரு இமேஜ் வந்துட்டு கிரியேட் பண்றாங்க அப்படின்னு. ஓகே, அது அவங்களுடைய ஒரு புரிதல் வைங்களேன். ஆனா இவர் சொல்ற சில விஷயங்கள் இருக்குல்ல, குறிப்பா அந்த பவுன்சர்ஸோட வந்துட்டு என்னுடைய பிள்ளைகள் இருக்காங்க, என்னால் போய் சந்திக்க முடியல அப்படின் போது இதுல சிம்பத்திங்கிறதெல்லாம் தாண்டி யதார்த்தமாவே பிராக்டிகல் டிஃபிகல்டிஸ்ல இருக்கக்கூடிய சில விஷயங்களை ஒரு பதிவு பண்ண மாதிரி இருந்தது. அது படிக்கும் போதும் கேட்கும் போதும் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு மன வருத்தத்தை உண்மையிலேயே கொடுக்குதுங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு அவர் தரப்புல இருக்கக்கூடிய நியாய நியாயத்தையும் நாம பார்க்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நிறைய இடங்கள்ல வந்துட்டு அவரு தன்னை பத்தி குறிப்பிடும் போது என்ன அப்படின்னா வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு கோல்டன் கூஸ்ங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை தான் பயன்படுத்துறாரு. ஒரு தங்க முட்டை போடுற வாத்து. அப்படித்தான் அவர் வந்துட்டு இத்தனை ஆண்டு காலமாக வந்துட்டு வைத்து சுரண்டிய மாதிரியான ஒரு விஷயத்தை வந்துட்டு அவர் பதிவு பண்றாரு. குறிப்பா ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு லோன், அதுக்கு வந்துட்டு இவரை தான் வந்துட்டு ஜாமீன் கையெழுத்து போடுவதற்காக வந்துட்டு பயன்படுத்திக்கிட்டதாகவும், அவங்க அவங்களோட மாமியார் வந்துட்டு ஒரு அவங்க ஒரு பெரிய தயாரிப்பாளர் இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு எத்தனையோ விதமான நிதி நிலைகள் இருக்கலாம். பட் அதுல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை அது வந்துட்டு ஒரு பேங்க் ஒன்று கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு நான் தான் வந்துட்டு அதுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு அதை வாங்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும், இதெல்லாம் இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு வேணாம், இவங்கெல்லாம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு வெளியில வந்து நான் இப்போ வந்துட்டு டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் கூட வந்துட்டு இப்பவும் சமீபத்தில் என்னிடம் வந்து அதற்கான ஒரு கையெழுத்தை வாங்கிட்டு போனாங்க. ஏன்னா நான் தான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுனால இந்தந்த தருணத்துல மட்டும் நான் தேவைப்படுறேன். இப்போ வந்துட்டு ஒரு என் பசங்களுக்கு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அது கூட எனக்கு தெரியப்படுத்தலை, எனக்கு தெரியல அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு அவலமான ஒரு விஷயமா இருக்கும். என் குழந்தைங்களால நான் உயிரே வச்சிருக்கேன். அப்போ வந்துட்டு அந்த ஆக்சிடென்ட் எப்படி எனக்கு தெரியுது அப்படின்னா, அந்த இன்சூரன்ஸை கிளைம் பண்ணணும், அதுக்கு ரவி மோகனுடைய கையெழுத்து வேணுங்கிறதுக்காக அவங்க கிட்ட வரும்போது தான் இவருக்கே தெரியுது நம்ம பிள்ளைகள் போன வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே வந்துட்டு தன்னுடைய குடும்பத்தை அவர் மிகவும் மதிக்கக்கூடிய இல்லை மிகவும் அன்பு வைத்திருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளினுடைய நிலை என்னவா இருக்குங்கிறது வந்துட்டு மறைச்சு மறைச்சு வைக்கப்பட்டு இருக்குங்கிறது வந்துட்டு ஒரு தந்தையா அவருடைய பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல். எப்படி நாம வந்துட்டு ஒரு தாய்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஒரு தாய்க்கு வந்துட்டு ஐயோ ஒரு தாய் வந்துட்டு ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு என்ன பண்ணுவான்லாம் நம்ம பேசிட்டு இருக்கும்போது உண்மையிலேயே ஒரு தந்தையினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்துட்டு ஒரு தந்தைக்கும் அதற்கான எல்லா விதமான நிலைகளும் உண்டு. இதெல்லாம் தாண்டி எந்த உறவுமே வந்துட்டு பிரிஞ்சிருக்கிற உறவுக்கு தான் பலம் ஜாஸ்தி. கூடவே இருக்கிற உறவு வந்துட்டு அது ஓகே, அந்த உறவுல வந்துட்டு சிக்கல்கள் இருக்கலாம், எல்லாம் வேணாலும் இருக்கலாம். பிரிஞ்சிருக்கும் போது தான் ஏக்கமும் பாசமும் தவிப்பும் ஜாஸ்தியா இருக்கும் போது அந்த இடத்துலயுமே வந்துட்டு ரவிமோகன் வந்துட்டு ஒரு தந்தையா வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கூனி குறுகி நிக்கிற அந்த ஒரு இடமும் வந்துட்டு உண்மையிலேயே வந்து ஒரு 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 தந்தைக்கு இதை விட ஒரு கஷ்டமான நிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் தான் நமக்கு வருது. ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு தருணத்திலையுமே அவர் வந்துட்டு எப்படியாவது நான் பவுன்ஸ் பேக் பண்ணி வந்துருவேன், இன்னைக்கு எனக்கு இருக்கக்கூடிய இவ்வளோ கடனுக்கான காரணமும் என்னுடைய மாமியார் குடும்பம் தான். அவங்களுடைய சோகால்டு லைஃப் ஸ்டைலுக்காக தான் நான் எல்லாத்தையும் செலவு பண்ணியிருக்கேன். அதாவது அவங்க மாமியார்ன்றத சொல்ல அந்த குடும்பம், அவங்க மனைவி, அவங்களுடைய இந்த சோ கால்டு லைஃப் ஸ்டைலுக்காக தான் நான் என்னுடைய பணங்கள், என்னுடைய பொருளாதாரம் எல்லாத்தையுமே நான் செலவு பண்ணியிருக்கேன். ஸோ அப்படின்னும் போது இன்னைக்கு நான் பெரிய கடனில் இருக்கேன், பட் நான் பவுன்ஸ் பேக் பண்ணிடுவேன் அப்படின்ற அந்த ஒரு தன்னம்பிக்கை உண்மையிலேயே எக்ஸ்ட்ரானரியான ஒரு நிலை தான்.
இதையெல்லாம் தாண்டி அவர் வந்துட்டு கெனிஷாவுக்கு குரல் கொடுத்ததும் உண்மையிலேயே வந்துட்டு ஒரு நியாயமான ஒரு நிலை தான். ஏன்னா நம்ம போன இதுல கூட நம்ம பேசியிருப்போம், இந்த மாதிரி வந்துட்டு ஒரு தோழி ஒரு தோழன் ரெண்டு பேரும் வராங்க, அதுக்கான பின்னணிகள் காரணம் ஆயிரம் இருக்கலாம் அப்படின்னும் போது அதை இந்த சமூகம் கேவலமா பார்க்கக்கூடாது அப்படின்னு தான் நம்மளுடைய கருத்தாகவும் இருந்தது. அதை அவருமே ரொம்ப அழகா பதிவு பண்ணி, எனக்கு ரொம்ப ரொம்ப சிக்கலான இக்கட்டான நிலையில இருக்கும்போது ஒருத்தவங்க கைப்பிடிச்சு தூக்கி விடுறாங்க, அவங்களோட நான் உண்மையா இருக்கிறேன், பழகுறேன், உங்களுக்கு என்ன சிக்கல்னு அவர் கேட்குற அந்த இடம் இருக்கு இல்லையா, உண்மையிலேயே அவர் கேட்கணும். அவரு இந்த சமூகத்தை பார்த்து பயப்பட வேண்டிய தேவையே இல்லாத ஒரு உறவாக தான் நான் அந்த உறவையுமே பார்க்குறேன். நான் இதையெல்லாம் தாண்டி ஒரு சமூகம், ஒரு ஆண் பல சிக்கல்களை தாண்டி பல ட்ராமடைஸ்டான ஒரு நிலைகளை தாண்டி ஒரு இடத்துக்குள்ள வந்திருக்கான் அப்படிங்கும்போது அவனுக்கு இந்த சமூகம் முடிஞ்ச அளவுக்கு பக்கபலமா இருந்து இதுல நியாயம் தர்மம் இதெல்லாத்தையுமே தாண்டி ரெண்டு பேர் தரப்புலையும் தவறுகள் இருக்கலாம், இல்லை வந்துட்டு நேர்மை இருக்கலாம், நியாயம் இருக்கலாம், எல்லாத்தையுமே தாண்டி சுமூகமா இந்த விஷயம் வந்துட்டு தீர்ப்பதற்கு இந்த சமூகம் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கணும். அது ரவிமோகனுக்கா இருக்கட்டும், இல்லை அந்த சைடில் வந்துட்டு வேற ஒரு கருத்தையும் வேற ஒரு நிலையிலையும் வேற ஒரு பாதிப்பையும் எடுத்திருக்கக்கூடிய ஆர்த்தி அவங்க குடும்பமாகவும் இருக்கட்டுமே, யாரா வேணா இருக்கட்டும், இது சுமூகமான ஒரு நிலையில வந்துட்டு இதற்கான தீர்வை காணணும். அது வரைக்கும் வந்துட்டு ரவிமோகனையா இருக்கட்டும், ஆர்த்தியா இருக்கட்டும், இவங்க யாரையுமே வந்துட்டு இந்த சோ கால்டு கேரக்டர் அசாசினேஷன் பண்ற அந்த ஒரு நிலையை வந்துட்டு நாம எல்லாருமே தவிர்க்கணுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப நியாயமான ஒரு விஷயமா இருக்கும்.